ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி current affairs டாப்பிக்கில் தமிழரசு இதழில் ஜனவரி மந்த் வந்த புதுப்பிக்கப்பட்ட தந்தை பெரியார் நினைவகம் மற்றும் தந்தை பெரியார் நூலகம் திறப்பு பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது என்ன விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைக்கம் போராட்டத்தில் தந்தை பெரியார் நூற்றாண்டு நிறைவு விழா. இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைக்கம் கேரளா மாநிலத்தில். நடைபெற்ற நாள் பார்த்தீங்கன்னா 12/12/2024. இது யார் திறந்து வைத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர். விழா தலைமையேற்று நடத்தினவர் கேரள முதல்வர் பினராயி விஜயன். திராவிட கழக தலைவர் திரு கி வீரமணி முன்னிலையில் இந்த நிறைவு விழா நடந்தது. நினைவகத்தையும் நூலகத்தையும் யார் கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு தான் கட்டியிருக்காங்க. இதுக்கு செலவானது பார்த்தீங்கன்னா 8,14,00,000 ரூபாய். இந்த விழாவில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வைக்கம் விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த வைக்கம் விருது 2024க்கான விருதை வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா, திரு தேவனூர மகாதேவா. இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. இவருக்கு 5 லட்சம் காசோலை, சான்றிதழ், பதக்கம் இதெல்லாம் வந்து வழங்கினாங்க. வைக்கம்ல இந்த நூற்றாண்டு விழா நடந்திருக்கு. அதே போல் தமிழ்நாட்டில் வைக்கம் நூற்றாண்டு விழா எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 28/12/2023. ஓராண்டு காலத்தை வந்து நூற்றாண்டு விழாவாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அறிவித்திருந்தாங்க. வைக்கம் போராட்டம், அதாவது 1924லேருந்து 2023 நூற்றாண்டு மலர் வந்து வெளியிட்டாங்க. அப்போது அதில் பெரியாரும் வைக்கம் போராட்டமும்ன்ற நூல் வந்து கேரள முதல்வர் வெளியிட்டார். சென்னையில் நடந்துச்சு இந்த விழா. 2024 டிசம்பர் 12 வந்து வைக்கம்ல நடந்திருக்கு. பெரியார் ரிலேட்டடாக இருக்கிறதுனால இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.